Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் முடிவுள்ளதே சம்சாரம், ஏகோபித்த கருத்து. எல்லா சித்தாந்திகளுமே ஜீவனுக்கு அந்தம் இருக்கிறதோ இல்லையோ, சம்சாரத்துக்கு அந்தம் இருக்கிறது என்கிறார்கள். நமக்கு வேண்டியது இதுதான். எல்லா கஷ்டங்களுக்கும் காரணமான சம்சாரம் போனால் போதும் என்றிருக்கிறது. அப்புறமும் ஒன்றும் தெரியாத ஜடமாய் ஆகிவிடாமல் இருந்தால் தேவலை என்று இருக்கிறது. ஒரு கட்சி பரமாத்மாவாக ஆகி ஜடத்துக்கு நேர் மறுகோடியான சைத்தன்ய ஸ்வரூபமாக ஆவதை சொல்கிறது. இன்னொன்று அந்த பரமாத்மாவின் பிரேமையை அனுபவிக்கும் ஆனந்தத்தில் இருப்பதை சொல்வதால் இதுவும் ஜட ஸ்திதி இல்லை, நன்றாக சைத்தன்ய விலாசமுள்ள நிலை என்று தெரிகிறது. இப்படியேதான் மூன்றாம் கட்சி சொல்கிறபடி சைத்தன்ய பிரகாசத்தில் மூழ்கி கிடப்பதும். முடிவு எதுவானாலும் ஆரம்பம் சம்சார பந்தத்தை கழித்து கொள்வதற்கானதை பண்ணத் தொடங்குவது. இதிலே எல்லா சித்தாந்திகளும் ஒத்துப்போகிறார்கள். சத்கர்மா பண்ணி பாப கர்மாவினால் ஏற்பட்ட சம்சார பந்தத்தை போக்கிக் கொள்வதும், கர்மாவை தூண்டிய பாப சிந்தனையை ஈஸ்வர பக்தி பண்ணி போக்கிக் கொள்வதும் தான் ஆரம்பம். அத்வைத சாதனைக்கும் இதுதான் ஆரம்பம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து த்வைத நிலைகளை ஒப்புக்கொள்ளும் அத்வைதம். இதை பற்றி குழப்பமே வேண்டாம். நாம் அத்வைதிகள் அல்லவா? அந்த சம்பிரதாயத்தில் வந்திருப்பவர்கள் அல்லவா? அல்லது அதுதான் சத்தியமான தத்துவம் என்ற நம்பிக்கை உடையவர்கள் அல்லவா? அந்த அனுபவம் சித்திக்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறவர்கள் அல்லவா? நாம் போய் ஒரே துவைதமயமான காரியத்திலும் சாஸ்திரிய கர்மானுஷ்டானங்களிலும் பக்தி உபாசனையிலும் ஈடுபடுவதாவது என்று கொஞ்சம் கூட குழம்பவே வேண்டாம். அத்வைத பிரதிஷ்டாபன ஆச்சாரியாலான பகவத் பாதாலே இப்படி பண்ணும்படிதான் ஆக்ஞை செய்திருக்கிறார். இத்தனை காலம் துவைதத்தில் இருந்து கொண்டு தப்பு பண்ணிவிட்டு இப்போது திடீரென்று அத்வைதம் வரவேண்டுமென்றால் எப்படி வரும்? துவைதத்தால் பண்ணின தப்பை துவைதத்தினாலேயே சரி பண்ணி கொண்டால் அப்புறம்தான் அத்வைதமாக சாதனை செய்ய முடியும். ஆனபடியால் ஆச்சாரியால் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற நமக்காக துவைதத்தை இந்த மட்டத்தில் நன்றாக ஒப்புக்கொண்டு, நம்மையும் இதை ரிசர்வேஷன் இல்லாமல் தைரியமாக ஒப்புக்கொண்டு அப்புறம் பக்குவப்பட பட இதைவிட தீரத்தோடு இதனுடன் போராடி ஜெயித்து அத்வைதத்துக்கு போகும்படியாக சொல்கிறார். மற்ற சித்தாந்திகள் அத்வைதத்தையே அறவே ஒப்புக்கொள்ளாதது போல அத்வைதிகள் மற்ற சித்தாந்தங்களை ஒப்புக்கொள்ளாமல் மறுப்பதில்லை. அத்வைத நிலையை அடைவதற்கு முன்னே துவைதத்தின் பல நிலைகளும் இருக்கவே செய்கின்றன என்பதை ஆச்சாரியால் நன்றாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். நச துவைதஸ்ய அனுருத்வ புத்தி பிரதமமேவ கஸ்யசித் சியாத். அதாவது ஆரம்பத்திலிருந்தே துவைத பிரபஞ்சம் பொய்யானது என்ற அறிவு யாருக்கும் இருப்பதற்கில்லை என்று பிரகதாரண்யகத்தில் பரம அத்வைதமாக அதுவும் பூரணம் இதுவும் பூரணம் என்று வரும் மந்திரத்துக்கு பாஷ்யம் செய்யுமிடத்திலேயே ஆச்சாரியால் சொல்லி இருக்கிறார். பிரம்மத்திலிருந்து ஜகத்தின் தோற்றம் எப்படி என்பதை பற்றி பல கொள்கைகளை பிரம்ம சூத்திரத்தில் 2ஆம் அத்தியாய முதல் பாகத்தில் ஆராய்ந்திருக்கிறது. பிரம்மம்தான் ஜகத் காரணம் என்றாலும் வேறே வஸ்துக்களை வைத்துக்கொண்டு அது ஜகத்தை செய்ததா, தானே ஜகத்தாக பரிணமித்ததா, அல்லது வெறுமே இப்படி ஜகத் மாதிரி தோன்ற மட்டும் செய்கிறதா என்று பல அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. வேறு வஸ்துக்களை கொண்டு செய்ததென்றால் அவை எங்கே இருந்து வந்தன? எங்கிருந்தோ வந்தனவென்றால் அப்போது பிரம்மம்தான் ஜகத்காரணம் என்பதே தப்பாகி விடுகிறது. பிரம்மத்தை தவிர வேறு ஆதார வஸ்து இருந்துவிட்டால் பிரம்மம் என்பது பிரம்மமே இல்லை. பிரம்மம் ஜகத்தாக பரிணமித்தது, அதாவது பால் தயிராகிற மாதிரி மாறிற்று என்றாலும் சரியில்லை. விகாரம் மாறுதல் இல்லாமல் ஸ்வரூபத்திலேயே இருப்பதுதான் பிரம்ம லட்சணம். இது இன்னொன்றாக மாறிற்று என்றால் சரியில்லை. அதோடு கூட ஜகத்தாக இதுவே மாறிவிட்டதென்றால் அப்புறம் பிரம்மம் என்று தனியாக இருக்க முடியாது. ஜகத் தோன்றின பிறகு பிரம்மம் இல்லை என்று ஆகிவிடும். அதனால் இந்த அபிப்பிராயங்கள் எதுவும் சரியில்லை. பிரம்மம் வெறுமே ஜகத் மாதிரி தோன்ற மட்டும்தான் செய்கிறது. நிஜமாக சிருஷ்டி என்று ஏதோ வெளிசரக்கை வைத்துக்கொண்டு பண்ணவும் இல்லை, அல்லது தானே உருமாற்றம் கொள்ளவும் இல்லை என்று ஆச்சாரியால் ஸ்தாபித்திருக்கிறார். பரிணாமம் என்று வேறாக ஆவது வேறு, ஆச்சாரியால் சொன்னது போல வேறாக தோன்றுவது வேறு. இதற்கு விவர்த்தம் என்று பெயர். பரிணாமம் என்றால் வாஸ்தவமாகவே ரூபம் மாறுவது.
புழு வண்டாகிறது பரிணாமம். அப்புறம் அந்த புழு உண்டா? இல்லை. ஆனால் அதே புழு ஏதோ பீந்து போன ரப்பர் துணுக்கு மாதிரி தெரிகிறதென்றால் அப்போது வாஸ்தவத்தில் அதற்கு ஏதாவது மாறுதல் ஏற்பட்டதா என்ன? அது புழுவாகவே தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே சமயம் ரப்பர் பிச்சால மாதிரி தெரிகிறது. இப்படி பிரம்மம் நிர்விகாரமாகவே தன் நிஜஸ்வரூபத்தில் எந்தவித சலனமும் இல்லாமலே தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போதே அதில் மாயையானது ஜகத் தோற்றத்தை கல்பிக்கிறது என்று ஆச்சாரியால் எடுத்து சொல்லியிருக்கிறார். ரஜ்ஜு சர்ப்பநியாசம், அதாவது கயிறு பாம்பாக தெரிகிற மாதிரி என்று அத்வைத புஸ்தகங்களில் அடிக்கடி வரும். அத்வைதத்தின் அடிப்படையான இந்த கொள்கையை பிரம்மசூத்திரத்தின் அந்த பாகத்தில் ததனன்யத்வ மாராம்பன சப்தாதிப்ய என்ற 14ஆம் சூத்திரத்தில் நிலைநாட்டி விளக்கிக் கொண்டு போகிற போதே நம்முடைய ஆச்சாரியால் இதற்கு மாற்று அபிப்பிராயம் உள்ளவர்களையும் மதிக்கிற மாதிரி அத்வைதத்துக்கு முந்தைய நிலையில் துவைத கருத்துக்களை ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான் என்கிறார். ரொம்பவும் ஸ்பஷ்டமாக ஸ்வப்ன தசையில் உள்ளவரை அந்த ஸ்வப்ன விவகாரங்கள் சத்தியமாகவே இருந்து முழித்து கொண்ட பிறகே பொய்யென தெரிவது போல பரமாத்மாவே ஜீவாத்மா என்ற ஞான விழிப்பு ஏற்படுவதற்கு முந்தி துவைதமான எல்லா சம்சார விவகாரங்களுக்கும் சத்தியத்தன்மை பொருந்துவதாகவே கொள்ள வேண்டும். சர்வ விவகாராணாமேவ பிராக் பிரம்மாத்மதா விஞ்ஞானாத் சத்தியத்வோபபத்தே ஸ்வப்ன விவகாரஸ்ய பிராக் பிரபோதனாத் என்று சொல்லி இருக்கிறார். இப்படி உள்ளதை உள்ளபடி ஒப்புக்கொண்டு ஆச்சாரியாலே விதித்துள்ளபடி புஷ்கலமாக பூரணமாக கர்மானுஷ்டானம் பக்தி உபாசனை பண்ணி அப்புறம்தான் மனஸ் போக பண்ணிக்கொள்வதற்கான ஞான விசாரத்துக்கும் போக வேண்டும். அப்போதுதான் உள்ளது உள்ளபடி எப்போதுமே இருக்கும் ஒன்றே ஒன்றான துவைதத்தை அடைய முடியும். அத்வைதத்தை ஒப்புக்கொள்கிறவர்களாச்சே, துவைதமாக பண்ணலாமா? அத்வைதம் என்று நீட்டி முழக்கிவிட்டு கடைசியில் பார்த்தால் இவர்களும் நாம் பண்ணும் கர்மா பக்திகளைத்தானே பண்ணுகிறார்கள் என்று துவைதிகள் பரிகாசம் செய்பவர்களே என்றெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. சத்தியம்தான் வேண்டும் என்றால் எல்லாவற்றுக்கும் துணிந்துதான் ஆக வேண்டும். ஒரேயடியாக பணிவதற்கும் துணிய வேண்டும்.
கொள்கை அபிமானம் உள்பட எல்லா மானாபிமானமும் போகணும். இதுதான் ஆச்சாரியால் வழி. வரட்டு சித்தாந்த பிடிமானம் போகணும். முரட்டு பிடிவாதம் என்கிறோமே, அது தன் வாதத்தையே முரட்டுத்தனமாக பிடித்து கொண்டிருப்பதுதான். இப்படி சித்தாந்த வாதத்தையே வாயளவில் பிடித்துக்கொண்டு வாழ்க்கை அனுஷ்டானத்தால் அந்த சித்தாந்த சாரத்தை தெரிந்து கொள்வதற்கு அடி நிலையிலிருந்து முயற்சி பண்ண பயப்பட்டால் உருப்பட முடியாது. ஆச்சாரியால் அவதாரத்தை முடித்துக்கொண்டு விதேக முக்தி அடைய இருந்த சமயத்தில் பக்தர்கள் அவரிடம் வந்து தங்களுடைய ஏராளமான உபதேசங்களின் சாரத்தை வடித்து சுருக்கமாக கொடுத்து அனுகிரகம் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்போது அவர் சாதாரணமாக நம் மாதிரியாக உள்ள ஜீவன் அடிமட்டத்திலிருந்து எப்படி ஆரம்பித்து படிப்படியாக அத்தியாத்ம சாதனைக்கு போக வேண்டும் என்பதை 5 ஸ்லோகங்களில் உபதேசித்தார். உபதேச பஞ்சகம் என்றும் சோபான பஞ்சகம் என்றும் கூறப்படும். அதிலே வேதத்தை தினமும் ஓதி அதில் சொன்ன கர்மாக்களை எல்லாம் நன்றாக அனுஷ்டியுங்கள் என்று முதல் வரியிலேயே உபதேசித்திருக்கிறார். சொந்த பிரீத்திக்காக இல்லாமல் ஈஸ்வர பிரீத்திக்காக இப்படி கர்மா பண்ணுங்கள் என்கிறார். அப்புறம் பகவதோ பக்திர் திருடாதீயதாம், அதாவது பகவானை திருடமான பக்தியோடு உபாசியுங்கள் என்கிறார். நாம் நிஜமான ஆச்சாரிய சிஷ்யர்களானால் அவர் தம்முடைய ஜீவ யாத்திரையை முடித்து கொள்ளும்போது முடிவாக அனுகிரகித்த உபதேசப்படிதான் நடக்க வேண்டும். அதாவது கர்மா பக்திகள் பண்ணி நம் சித்த சுத்தியாயிற்று, அதற்கு சிதறாமல் ஒன்றிலேயே நிற்கிற ஆற்றல் ஏற்பட்டு விட்டது என்று நமக்கு நிச்சயமான உறுதி ஏற்பட்ட போதுதான் கர்மாவையும் பக்தியையும் நிறுத்திவிட்டு அத்வைத விசாரத்தில் தீவிரமாக ஈடுபடலாம். ஆரம்பத்திலிருந்தே அத்வைத லட்சியம் மறக்கப்படாதுதான். தினமும் கொஞ்ச நேரம் இது அத்தனையும் மாயைதான், துவைதந்தான், ஆத்மா ஒன்றுதான் சத்தியம், அது எந்த காரியமும் இல்லாமல் பரம சாந்தமாக இருப்பதுதான் என்று நினைத்து நாம் அப்படித்தான் இருக்கிறோம் என்று பாவனையாகவாவது சற்று நேரம் இருக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த பாவனை வாஸ்தவமாக வேண்டுமென்றால் அதற்கு கர்மா பக்திகள் பண்ணினால்தான் முடியும். பாவனை வழுக்க வழுக்க இவை தாமே விட்டு போகும். முதலிலேயே விடப்படாது. துவைதத்தை கொண்டே அத்வைதத்துக்கு போக வேண்டும். சரீரத்தால் செய்யும் கர்மானுஷ்டானத்தை கொண்டே கர்ம நாசத்துக்கு வழி தேட வேண்டும். மனசை கொண்டு செய்யும் பக்தியாலேயே மனோ நாசத்துக்கு பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். மற்ற சித்தாந்திகள் அத்வைதத்தை ஒப்புக்கொள்வதில்லை. ஆனால் அத்வைதிகள் அவர்கள் சொல்கிற துவைதத்தையும் அத்வைதத்துக்கு ஏற்றிவிடும் படிகளாக ஒப்புக்கொள்கிறோம் என்பதில் ஆச்சரியமில்லை. வீட்டின் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருப்பவர்களுக்கு மேலே மாடி இருப்பது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மாடியிலே இருக்கிறவருக்கு கீழே ஒரு தளம் இருப்பது தெரியாமல் இருக்க முடியாது. இந்த வீட்டுக்கு மாடி இருக்கா என்ன என்று கீழே இருப்பவர்கள் கேட்கலாம். ஆனால் மாடியில் இருப்பவர் இதற்கு கீழே ஒரு ஃப்ளோர் இருக்கா என்று சந்தேகப்பட்டு கேட்க மாட்டார். இங்கே இருந்து கும்பகோணத்திலிருந்து சிதம்பரத்துக்கு போய் அங்கேயே இறங்கி விடுபவருக்கு மெட்ராஸ் இருப்பது தெரியாது. ஆனால் மெட்ராஸ் போகிறவர் சிதம்பரம் வழியாகத்தான் போக வேண்டும். மலை உச்சிக்கு போகிறவர் கீழே இருந்துதான் போக வேண்டும். அதனாலே கீழே உள்ள மலை பிரதேசங்களையும் அவர் இருக்கு என்று ஒப்புக்கொள்வார். கொஞ்ச தூரம் மட்டும் போய் அங்கேயே நின்று விடுகிறவர்களுக்கு உச்சி தெரியாது. அவர்கள் பார்வையில் அந்த உச்சி மறைந்திருந்தால் இதற்கு அவர்கள் வந்திருக்கும் இடத்துக்கு மேலே உச்சி இல்லை என்று கூட நினைத்து விடலாம். இந்த மாதிரி உபமானங்கள் கூட சொல்ல வேண்டியது இல்லை. என்னவோ சொன்னேன். மற்ற சித்தாந்தங்களையும் அரவணைத்து தழுவிக்கொண்டு போவதே அத்வைதமாதலால் இப்படியெல்லாம் சொல்வது கூட அதன் ஸ்பிரிட்டுக்கு ஏற்காததுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.